Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு ஆறு தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு ஆறு, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two comma three comma four மற்றும் B is equal to n, அதாவது இயல் எண்கள் என்க. மேலும் எஃப் ஏ டு பி, எஃப்ங்கிற சார்பு வந்து ஏ டு பி ஆனது f of x is equal to x cube சமன்பாடு கொடுத்துருக்காங்க. F of x is equal to x cube என வரையறுக்கப்படுகிறது எனில், ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப்இன் வீச்சகத்தை காண்க, வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? எஃப் எவ்வகை சார்பு என காண்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துருக்கக்கூடியதை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. ஏபி எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எஃப் வந்து ஏ டு பி. இப்படி சமன்பாடு என்ன கொடுத்துருந்தாங்க? F of x is equal to x cube. சரியா? இப்போ வந்து எக்ஸ் வேல்யூஸ் போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? எக்ஸ் வேல்யூ ஏல கொடுத்துருக்காங்களா, அதான் x value. X is equal to one, x is equal to two, x is equal to three, x is equal to four அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இந்த சமன்பாடில் போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். எக்ஸ் is equal to ஒன்னா எஃப் ஆஃப் ஒன், எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் ஒன் போடணும். சரியா? F of one is equal to என்ன கிடைக்கும்? One cube. One cube என்ன? ஒன்றை வந்து த்ரீ டைம்ஸ் வந்து பெருக்கணும். ஒன் கியூப் வந்து ஒன். சப்போ இந்த ஜோடி என்ன? One comma one. First வந்து ஜோடிகள் கண்டுபிடிச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து வீச்சகம் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் அந்த எஃப் வந்து எவ்வகை சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். சரியா? அம்புக்குறி படம் ட்ரா பண்ணி எவ்வகை சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். அடுத்து எக்ஸ் is equal two போட்டிங்கன்னா f of two is equal to two cube. Two கியூப்னா two வந்து த்ரீ டைம்ஸ் வந்து பெருக்கணும். Two two are four, four two are eight. So இப்போ எயிட் ஆன்சர் கிடைக்கும். அப்போ ரெண்டு கமா எட்டு, அதான் அதனோட ஜோடி. ஸோ அடுத்து வந்து எக்ஸ் is equal to three போட்டிங்கன்னா f of three is equal to three cube. Three into three into three, மும்மூணு ஒன்பது, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. ஸோ அப்போ இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். மூணு கமா இருபத்தி ஏழு. அடுத்து வந்து x is equal to four போட்டிங்கன்னா f of four is equal to four cube. Four கியூப்னா four into four into four, நன்னாங்க பதினாறு, பதினாறுக்கு நாங்கள் அறுபத்தி நான்கு. இப்போ நாலு கமா அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோடி கிடைக்கும். இப்போ அந்த எஃப்ங்கிற சார்பு எழுதுவோம். F is equal to one comma one, two comma eight, three comma twenty four, four comma sixty four அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்.
சரி, ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க? எஃப்இன் வீச்சகம் தானே கேட்டிருந்தாங்க. அது கண்டுபிடிப்போமா? எஃப்இன் வீச்சகம் ஆர் is equal to இந்த ரெண்டாவது இருக்குல்ல அந்த நம்பர்ஸ் தான் எதை குறிக்கும்னா வீச்சகத்தை குறிக்கும். ஜோடிகளில் உள்ள அந்த ரெண்டாவது நம்பர்ஸை வந்து கலெக்ட் பண்ணி எழுதணும் வீச்சகத்துக்கு. ஸோ இப்போ one comma eight comma twenty seven comma sixty four. சரியா? ஜோடிகளில் உள்ள ரெண்டாவது நம்பரை வந்து கலெக்ட் பண்ணி எழுதுனா உங்களுக்கு வந்து வீச்சகம் கிடச்சிரும். ஸோ இப்போ எஃப்இன் வீச்சகம் R is equal to one comma eight comma twenty seven comma sixty four. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ரெண்டாவது என்ன கேட்டிருந்தாங்க? எஃப் வந்து எவ்வகை சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். ஏ வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? One comma two comma three comma four. B வந்து என். ஸோ அப்போ ஏ வந்து one comma two comma one two three four அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. பி வந்து பி வந்து இயல் எண்கள் அப்படி தானே? நம்ம வந்து அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்காக இப்போ இதில் வந்து ரெண்டாவது கொடுத்துருக்கூடியதான் பியில் வந்து மார்க் பண்ணுவோம். இதில் ஒன் டூ சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது. One eight twenty seven sixty four. So அப்போது சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் வந்து நம்ம லைனாக இதில் வந்து எழுதி அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒன்றுக்கு இடத்துல அடுத்த செகண்ட் வந்து என்ன நம்பர், ரெண்டாவது ஜோடியில் வந்து ரெண்டாவது என்ன நம்பர் இருக்குது? எயிட் இருக்குது. ஸோ அப்போ ஒன் போட்டு கண்டினியூஸ் போட்டு எயிட் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸ் போட்டு டுவெண்ட்டி செவன் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸ் போட்டு இதில் உள்ள ரெண்டாவது என்ன? அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு போட்டு நம்பர்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இப்படி எழுதியிருக்கோம். கண்டினியூஸாக நம்ம எழுதும்போது நிறைய இரு அறுபத்தி நாலு வரைக்கும் எழுதுனா நீளமாக போயிட்டே இருக்கும். சரியா? ஸோ அதனால் இதை மட்டும் இன்பிட்வீன் நம்ம வந்து இடையில இடையில கண்டினியூஸ் போட்டு நம்ம இப்படி எழுதிக்கணும். சரியா? இப்போ வந்து ட்ரா பண்ணுமா? ஒன் கமா ஒன், ஒன்லேருந்து ஒன்றுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க, அம்புக்குறி போட்டுக்கோங்க. இது வந்து என்ன சார்போ அதை வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சென்டரில் குறிக்கணும். எஃப்னு போட்டுக்கோங்க. சரியா? எஃப்ங்கிற சார்பு. இப்போ டூ கமா எயிட், டூலேருந்து எயிட்டுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. த்ரீ கமா டுவெண்ட்டி செவன், மூணுலேருந்து இருபத்தி ஏழுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து நாலு அறுபத்தி நாலு, நாலுலேருந்து அறுபத்தி நாலுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பா பார்த்தோன்னே சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி சம்லெல்லாம் பார்த்துருக்கோம்ல. இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பா? ஒன்றுக்கு ஒன்றான சார்பு தான். எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு தான். காரணம் என்ன? ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழல் நிழல் உரு வந்து இருக்குது. ஒன்றுக்கு வந்து ஒன்று, ரெண்டுக்கு வந்து எட்டுங்கிற நிழல் உரு, மூணுக்கு வந்து இருபத்தி ஏழு, நாலுக்கு வந்து அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு நிழல் உரு இருக்கிறதுனால எஃப்ங்கிற சார்பு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட் எழுதிருமா? எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பாகும், ஏனெனில் ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பியில் உள்ள இப்போ ஒன்றுக்கு வந்து நிழலுரு இருக்குது, முந்நூறு இருக்குது, முந்நூறுன்னு சொல்லணும். சரியா? ஏலேருந்து சொன்னீங்கன்னா ஏக்கு வந்து நிழலுருன்னு சொல்லுவோம். பியிலேருந்து நம்ம சொல்லும்போது முந்நூறு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒன்றுக்கு வந்து முந்நூறு இருக்குது. சரினா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு வரைக்கும் உள்ள எண்களுக்கு வந்து இதில் வந்து முந்நூறு இல்லை. அடுத்து டேரெக்டாக எயிட்டுக்கு தான் முந்நூறு இருக்குது, எட்டுக்கு வந்து ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு இடையில உள்ள நம்பர்களுக்கு வந்து முந்நூறு இல்லை. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழுக்கு தான் முந்நூறு இருக்குது, மூன்று. அதுக்கப்புறம் இது அதே மாதிரி இதுலேயும் வந்து நிறைய எண்களுக்கு முந்நூறு இல்லை, அறுபத்தி நாலுக்கு தான் முந்நூறு இருக்குது, நாலு. ஸோ அப்படி வந்து இடைப்பட்ட பல உறுப்புகளுக்கு வந்து துணை மதிப்பகத்தில் உள்ள பல உறுப்புகளுக்கு வந்து மதிப்பக மதிப்பகத்தில் வந்து முந்நூறு வந்து இல்லை. இது வந்து துணை மதிப்பகம்னு சொல்லுவோம், இதை வந்து மதிப்பகம்னு சொல்லி சொல்லுவோம். மதிப்பகத்தில் வந்து முந்நூறு இல்லை. ஸோ அதனால் எஃப்ங்கிறத வந்து உள்நோக்கிய சார்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். துணை மதிப்பகம் பியில் உள்ள பல உறுப்புகளுக்கு, சரி, அந்த இடையில உள்ள உறுப்புகளுக்கெல்லாம் ஏயில் மதிப்பகம் ஏயில் முந்நூறு இல்லை, அதனால் எஃப் ஆனது உள்நோக்கிய சார்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, அப்படி எழுதிக்கோங்க. துணை மதிப்பகம் பியில் பல உறுப்புகளுக்கு மதிப்பகம் ஏயில் முந்நூறு இல்லை, எனவே எஃப் ஆனது உள்நோக்கிய சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ ஃபைனலில் எப்படி எழுதலாம்? எனவே எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் உள்நோக்கிய சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரி, இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. சப்போ எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு, உள்நோக்கிய சார்பு. எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் உள்நோக்கிய சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு ஆறு வந்து முடியுது. Thank you.